அவையோருக்கு வணக்கம். மூவேந்தர் ஆண்ட மூத்த குடிநாடு நம் தமிழ்நாடு. முத்தமிழ் பேசும் மாந்தர் கொண்ட நாடு நம் தமிழ்நாடு. மூன்று கடல்களும் சங்கமிக்கும் முன்னேற்ற நாடு எங்கள் தாய் தமிழ்நாடு. ஆம், இன்று நான் மூன்று கடலும் முத்தமிட்டு கொள்ளும் எழில் கொஞ்சும் கன்னியாகுமரி பற்றி தான் பேச வந்துள்ளேன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என நாலு வகை நிலமும் ஒரு சேர இருக்கும் இடம்தான் கன்னியாகுமரி. நாஞ்சில் நாடாம் கன்னியாகுமரி. ரப்பர் ஏற்றுமதியில் இந்தியாவில் இரண்டாம் இடமும் கல்வி அறிவில் தமிழ்நாட்டில் முதலிடமும் இதற்கு உண்டு. சூரிய உதயமும் மற்றும் சூரிய அஸ்தமிக்கும் அற்புதமான காட்சிகளை நாம் காணக்கூடிய இடம். கடல் நடுவில் உள்ள சுவாமி விவேகானந்தன் நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு பக்கத்தில் வான்புகழ் கொண்ட வள்ளுவர் கம்பீரமாக 133 அடியில் இருக்கின்றார். இது மட்டுமல்லாது பகவதி அம்மன் கோவில், சுசீந்திரம் கோவில், பாரத மாதா கோவிலில் உள்ள ராமாயண கண்காட்சி, திருவட்டாறு கோவில் என ஆன்மீகத்தனமாகவும் விளங்குகிறது. காமராஜர் கட்டிய ஆசியாவின் பெரிய மாட்டுத் தொட்டி பாலம், வெள்ளி உருகி ஊற்றுவதைப் போல் கொட்டும் திற்பரப்பு அருவி, காந்தி நினைவு மண்டபம், காமராஜர் மணி மண்டபம் என சொல்லிக்கொண்டே போகலாம். நாம் அனைவரும் நமது வாழ்நாளில் நிச்சயமாக சுற்றி பார்க்க வேண்டிய இடம் தமிழ்நாட்டில் உள்ள சுற்றுலா சொர்க்கபுரியான கன்னியாகுமரி. Thank you.